வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்திய பங்குச்சந்தையில தொடர்ந்து நம்ம ஒரு ஏற்றத்தை பார்த்தோம். மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னு பேசிட்டு இருந்த சூழ்நிலையில ஒரு திடீர்னு மார்க்கெட் 25,000க்கும் கீழே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சது. முக்கியமா என்ன காரணம்? மார்க்கெட் இப்ப இருக்கிற கண்டிஷனை எப்படி புரிஞ்சுக்கலாம் மேம்?
முக்கியமா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேல் ஈரான் வார், இதுதான் மிக முக்கியமான ஒரு காரணமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த வார் அனௌன்ஸ்மெண்ட் வந்த நாள்ல இருந்து தான் மார்க்கெட் மறுபடியும் ஒரு டவுன் ட்ரெண்டை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்மளுடைய இந்த பதிவும் போது பார்த்தீங்கன்னா 24,777 அந்த இடத்துல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த வார் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது நீடிக்கும் பட்சத்துல நம்ம வந்து ஒரு நிலையற்ற தன்மையை தான் நம்ம இங்க பார்க்க முடியும். ஒரு நாள் அப் ட்ரெண்டு, ஒரு நாள் டவுன் ட்ரெண்டு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்பதான் சந்தையோட தீவிரத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதுல பற்றாக்குறைக்கு யூஎஸ் உடைய சப்போர்ட் கிடைக்குமா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆராயும் போது உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது, டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில வாரங்கள் நீடிக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த மாதிரி போர் சூழல் ஏற்படும் போது பங்குச்சந்தையில பெரிய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற பிரச்சனைனால இந்திய பங்குச்சந்தையில என்ன தாக்கம் ஏற்பட்டிருக்கு மேம்?
இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த மட்டும் ரஷ்யா உக்ரைன் வார் அளவுக்கு தற்சமயம் வரைக்கும் ஒரு பெரிய லெவல்ல எதிரொலிப்பு இல்லை. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் வார் அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே மிக வேகமாக மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சுது. ஆனா இந்த வார் அனௌன்ஸ்மெண்ட்டை மார்க்கெட் வந்து அந்த அளவு பெருசா எடுத்துக்கல. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட் ஒரு நாள் அப்பு ஒரு நாள் டவுன் அப்படி இருக்காது. கண்டினியூஸா டவுன் ட்ரெண்டை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். ஆனா இந்த வார் அனௌன்ஸ்மெண்ட் தனிப்பட்ட ரெண்டு கண்ட்ரி இஸ்ரேல் ஈரான் வார்க்குள்ள தொடர்ந்து பல வருடங்களாக நடந்துட்டு இருக்கு. தற்போது கொஞ்சம் பெரிய லெவல்ல நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய இந்திய பங்குச்சந்தை பாக்குறாங்க. ஸோ அதன் காரணமாகத்தான் பெரிய லெவல்ல ஒரு கிராஷோ ஒரு டவுன் ட்ரெண்டோ இல்லாம மார்க்கெட் வந்து ரெண்டு பக்கமும் வந்து ஒரு சைட் டேஸ்ல மூவ் ஆயிட்டு இருக்குது. ஆனா இப்ப இந்த நிலைமையில யூஎஸ் உடைய பங்களிப்பு இருக்கும் பட்சத்துல தான் இந்த வார் அனௌன்ஸ்மெண்ட் பெரிய லெவல்ல நம்மளுடைய இந்திய பங்கு சந்தைகள்ல எதிரொலிக்கும். அது வரைக்கும் ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் மாதிரி ஒரு நிலையற்ற சீரற்ற தன்மையில தான் நம்மளுடைய இந்திய மார்க்கெட்டை வந்து அடுத்த 2-3 வாரங்களுக்கு போயிட்டு இருக்கும். ஆனா அதே சமயத்துல அந்த ஹமாஸ் ஜலசந்தியை மூடுறாங்க அந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சுன்னா பெரிய லெவல்ல மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகும். அந்த ஜலசந்தியை உங்களுக்கு மூடலை அப்படின்னா பெரிய லெவல்ல எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஆனா அது மூடும் பட்சத்துல அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுடைய பங்குச்சந்தை பெரிய லெவல்ல இறக்கத்துல சந்திக்கும்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் க்ரூட் ஆயிலுக்கு பெரிய அளவில் டிபெண்ட் பண்ணி இருக்கிற ஒரு கண்ட்ரியாக தான் இருந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரச்சனையினால க்ரூட் ஆயிலோட ப்ரைஸும் அதிகமாக உயர்றதை பார்க்குறோம். இதை தொடர்ந்து என்னென்ன துறைகள்லாம் இதனால பாதிக்கப்பட போகுது மேம்?
க்ரூட் ஆயில் பிரைஸ் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஜலசந்தி மூடப்பட்டுச்சு அப்படின்னா $150 வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாம ஏற்கனவே வந்து 85%க்கு மேல எண்ணெய் இறக்குமதி தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஆயில் மார்க்கெட்டிங் சார்ந்த கம்பெனிகளான HPCL, BPCL, IOC ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 4%க்கு மேல இறங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆயில் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்கு உள்ளாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏவியேஷன் செக்டர் ஏற்கனவே அங்கே அகமதாபாத் பிரச்சனை இருக்குது. அது இல்லாம இந்த ஃபியூரல் காஸ்ட் இன்னும் அதிகமாகும். அப்ப ஏவியேஷன் சம்பந்தப்பட்ட செக்டர்களும் பிரச்சனைக்கு உரியதாக மாறும். அடுத்ததாக லாஜிஸ்டிக்ஸ். லாஜிஸ்டிக்ஸ்லையும் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்லாம் அதிகமாயிடும். அப்ப அந்த துறை சார்ந்த பங்குகளும் உங்களுக்கு பிரச்சனையாகும். அது மட்டும் கிடையாது, வெளிநாட்டுல இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய சில கம்பெனிகள், அதனால தான் அதானி போர்ட்ஸ் கண்டினியூட்டியா உங்களுக்கு இறங்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேல் அவங்களுடைய போர்ஷன் இருக்கு. ஸோ அதன் காரணமாகத்தான் அந்த பங்குகள் விலை சரிய ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி சன்ஃபார்மா போன்ற கம்பெனிகள் இஸ்ரேல் டாரோ நிறுவனத்துல அவங்களுடைய பங்களிப்பு இருக்கு. டிசிஎஸ், விப்ரோ இவங்கெல்லாம் இஸ்ரேல்ல IT service பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அங்க பிரச்சனை ஆகும்போது இந்த துறை சார்ந்த பங்குகள் எல்லாமே சற்று இறங்கு முகத்து தான் இருக்கும். அடுத்ததாக இறுதியாக oil and gas, refining, distribution, power generation companies எல்லாமே உங்களுக்கு இந்த காஸ்ட் எல்லாம் ரைஸ் ஆகிறதுனால கண்டிப்பாக ஒரு இறங்கு முகத்தை நோக்கி சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப செக்டர்ஸ்ல எல்லாத்துலயுமே இருக்குதுப்பா.
எந்தெந்த துறைகள்லாம் இப்போ கொஞ்சம் ரிஸ்க்ல இருக்கு அப்படிங்கிறத சொன்னீங்க. ஆனா இந்த டென்ஷன்ஸ்னால கூட இந்த துறைகளுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, இப்போ முதலீடு செய்றவங்க இதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா அவங்க என்னென்ன செக்டர்லாம் சூஸ் பண்ணலாம் மேம்?
அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டர். ஏன்னா டிஃபென்ஸ் செக்டர்ல பாதுகாப்பு துறைக்காக இப்ப போர் நடந்துட்டு இருக்க காலகட்டத்துல டிஃபென்ஸ் செக்டர்ல இருக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாகவே ஏறிக்கொண்டுதான் இருக்கின்றன. ஸோ டிஃபென்ஸ் செக்டர்ல இருக்கக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், மசகான் டெக்கு, பாரத் டைனமிக்ஸ் இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் உங்களுக்கு ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி எண்ணெய் ஆய்வு நிறுவனங்கள்னு சொல்லுவோம், ஆயில் இந்தியா, ONGC இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் உங்களுக்கு ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி, இப்போ ஆயில் அண்ட் கேஸ் பிரச்சனை ஆகுதுன்னா அடுத்து எங்கே வருவாங்க? ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய சோலார், விண்டு அந்த மாதிரி கம்பெனிகள்லாம் சற்று ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர கோல்டு, ஏன்னா கோல்டு அப்படிங்கிறது இந்த மாதிரி வார் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரும்போது கோல்டுடைய ஏற்றத்தை பார்த்திருப்பீங்க. கடந்த ஒரு வாரமாகவே கோல்டுடைய ரேட்டு எந்த அளவு ஏறிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு. ஸோ கோல்டு ETF, gold piece இந்த மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட துறைகள்ல நீங்க முதலீடு செய்தால் இந்த காலகட்டத்துல இதையெல்லாம் ஒரு ஏறுமுகமாக இருக்கக்கூடிய செக்டர்ஸாக இருக்கக்கூடியதுப்பா.
ட்ரம்ப் அவர்கள் ஃபார்மாக்கு நாங்க டேரிஃப் அனௌன்ஸ் பண்ண போறோம், கூடிய விரைவில் வரப்போகுது அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து ஃபார்மா செக்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது, குறிப்பா இந்திய பங்குச்சந்தையில இதன் தாக்கம் எப்படி இருக்க போகுது மேம்?
ஏற்கனவே அவர் நிறைய டாரிஃப் வார் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. ஸோ அப்ப எல்லாமே வந்து அந்த துறை சார்ந்த பங்குகள் சற்று இறங்கு முகமாகத்தான் இருக்கும். அவர் வந்து நியூஸ் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா, அது இம்பாக்ட் அந்த கம்பெனிங்கள்ல இருக்கும். ஃபார்மசி செக்டர் அப்படிங்கிறதும் இன்னும் எந்த அளவுக்கு அவர் வந்து டாரிஃப் வார் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத டாரிஃபோடைய பர்சன்டேஜ் இன்னும் சொல்லல. அதை பொறுத்து தான் அந்த பங்குகளுடைய இறக்கம் இருக்கும். எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மசி செக்டர் அப்படிங்கிறது எந்த காலகட்டத்திலேயும் நமக்கு நீட்ஸ் உள்ள செக்டர் தான். இவர் வந்து இந்த மாதிரி டாரிஃப் கொடுக்கறதுனால மட்டும் பெரிய லெவல்ல இறங்காது. நம்மளுடைய இந்திய மார்க்கெட்ல ஃபார்மசிக்கு ஒரு தனி இடம் உண்டு. ஸோ அதன் காரணமாக இவருடைய இந்த டாரிஃப் வார் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுனால பெரிய லெவல்ல எல்லாம் ஃபார்மசி செக்டர் இறங்காது. ஆனா அதே சமயம் இந்த இஸ்ரேல் ஈரான் வார் இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த சன்ஃபார்மா போன்ற பங்குகள், டாக்டர் ரெட்டி இந்த மாதிரி பங்குகள் எல்லாமே அந்த ஈரான் இஸ்ரேல்ல ஒரு பெரிய லெவல்ல போர்ஷன் வைக்கிறாங்க. அதோட இம்பாக்டின் காரணமாகவும் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த டாரிஃப் வாருடைய பர்சன்டேஜை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த ஃபார்மசி செக்டர் எப்படி இறங்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஃபார்மா மட்டும் இல்ல, மொத்தமாவே இந்த டேரிஃப்க்கு ஜூலை 9ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சிருந்தாரு. இன்னும் 2 வாரங்கள்ல அந்த முடிய போகுது. இந்த டேரிஃப் காலகட்டங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்திய பங்குச்சந்தைக்கு அதை எப்படி எதிரொலிக்கும் மேம்?
இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த மட்டும் FIIs அண்ட் டிஐஎஸ் நீங்க கணக்கீடு பண்ணும்போது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இல்லாட்டினா இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கும் போதும் மார்க்கெட் வந்து அந்த 24,700 24,500 கூட பிரேக் பண்ண மாட்டேங்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய காரணத்துனால இந்த வார அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து பெரிய லெவல்ல நமக்கு இம்பேக்ட் கொடுக்காத போது இந்த டாரிஃப் வார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சமாளித்து நம்மளுடைய இந்திய பங்குச்சந்தை கண்டிப்பாக ஒரு அப்ட்ரெண்டை நோக்கி முன்னேறும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை பழகிட்டோம் நம்ம. இவர் ஏற்கனவே சொன்னதுதான், அதை இம்பாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறதுனால மார்க்கெட் பெரிய லெவல்ல எடுத்துக்காது. ஏன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் கடந்த ஒரு மாதமாகவே அதிகமான அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. FIIs பாத்தீங்கன்னா அவங்க பையிங் மோடுக்கு வந்திருந்தாங்க. இப்ப கடந்த 4-5 நாட்களா தான் அவங்க செல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லாட்டி ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் பையிங் மோடுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது மார்க்கெட் வந்து பெரிய லெவல்ல வந்து ஒரு இறங்கு முகத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா இந்த பிரச்சனை இஸ்ரேல் ஈரான் வார் ஒரு பக்கமாக ஒரு யூஎஸ் உடைய சப்போர்ட் வந்து பெரிய லெவல்ல ரெண்டு பெரிய கண்ட்ரிக்கு நடுவுல பிரச்சனைகளாக மாறிச்சுன்னா, அதோடு சேர்த்து இவருடைய இந்த ட்ரம்போடைய இந்த டாரிஃப் வாரும் சேரும் பட்சத்துல ஒரு செல்லிங் ப்ரெஷர் பெரிய லெவல்ல நெருடியை உண்டு பண்ணும். இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்து அப்படிங்கிறது மார்க்கெட்ல ஒரு ரியாக்ஷனை கொடுக்கும். ஆனா 24,000 அப்படிங்கிற நிப்டியோட சப்போர்ட் லெவலை உடைக்காத வரைக்கும் பெரும்பாலும் மார்க்கெட்டு டவுன் ட்ரெண்ட் நோக்கி திரும்பாது.
இப்போ மார்க்கெட் எப்படி இருக்கு, எந்தெந்த துறைகள்ல முதலீட்டாளர்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறத பத்திலாம் நிறைய சொன்னீங்க. ஓவராலா இப்ப இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ல ஒரு முதலீட்டாளர் பங்கு சந்தைக்கு வந்து ஸ்டாக்ஸ்ல முதலீடு செய்யறதுக்கு இது சரியான நேரம் தானா?
ஜெனரலா வார் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலே மக்களுக்கு ஒரு பயம் வரும், பேனிக் வரும். என்ன மாதிரி மார்க்கெட் வந்து பெரும்பாலும் இறங்கும் தானே. ஏன்னா முந்தைய காலகட்டத்தில பார்க்கும்போது மார்க்கெட் வந்து இறங்கு முகத்தில் தான் பெரும்பாலும் இருந்திருக்கு. ஸோ அதனால இப்ப போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு ஷேர் விலை இறங்கிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலை தான் பெரும்பாலும் எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே வாங்கினவங்களுக்கும் நம்ம இந்த இடத்த வந்து வித்துடலாமா, வித்துட்டு வெளில வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கும். ஸோ மார்க்கெட்டை உன்னிப்பாக கவனிக்கிட்டே இருங்க. இந்த வார் அனௌன்ஸ்மெண்ட் தீவிரமாகதா, இந்த மாதிரி ஹார்மஸ் ஜலசந்திலாம் மூடுறாங்களா இல்லையா, இல்ல பிரச்சனை சுமூகமாக முடியுதா, இந்த மாதிரி பார்க்கும்போது தான் உங்களுக்கு மார்க்கெட்டுடைய போக்குவே தெரியும். இந்த சீரற்ற நிலைமையில நாம எந்த மாதிரி கம்பெனிகளை தேர்வு செய்வது அப்படிங்கிறத முன்பே சொன்னேன். Defence stocks, alternative energy companies இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் இறங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மார்க்கெட் எப்போதுமே டவுன் ட்ரெண்ட்ல வருது அப்படின்னா நல்ல கம்பெனிகள், தரமான கம்பெனி உங்களுக்கு நல்ல ரேட்ல கிடைக்கும் பட்சத்துல அது ஒரு வாங்கக்கூடிய வாய்ப்பாகத்தான் எப்போதுமே கருதணுமே தவிர மார்க்கெட் ரொம்ப இறங்கி பெரிய லெவல்ல பிரச்சனையை உண்டு பண்ணாது. ரஷ்யா உக்ரைன் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் நீடிச்சிச்சு, 2 மாதம் நீடிச்சிச்சு, அப்புறம் அப்படியே பழகிட்டோம். இப்ப நிறுத்திட்டாங்களா என்ன, அதுவும் நமக்கு தெரியாது. ஆனா மார்க்கெட் என்ன ஆயிடுச்சு, அதே மாதிரி தான் இந்த இஸ்ரேல் ஈரானுடைய வாருடைய இம்பாக்ட் அப்படிங்கிறது இந்த ஒரு மாதத்துல எதிரொலிக்கும். அதுக்கப்புறமாக மார்க்கெட் வேறொரு காரணத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த சிச்சுவேஷனை இன்வெஸ்டர்ஸ் எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல கம்பெனிகள், தரமான கம்பெனிகள் லோ ரேட்ல கிடைக்குதா, நீங்க அதை வாங்குறதுக்கு அந்த முயற்சியில ஈடுபடுங்க. இல்ல கோல்டு பீஸ் இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் ஸ்விங் ட்ரேடிங்ல ஈடுபடுறவங்க கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணி வெரி ஷார்ட் பீரியட்ல ரிட்டர்ன் பார்த்துட்டு வெளில வந்துடலாம். ஸோ தரமான கம்பெனிகள் இந்த சமயத்துல சில கம்பெனிகள் நீங்க வாங்கணும்னு வச்சுட்டு இருப்பீங்க, ஹை ரேட்ல இருந்திருக்கலாம், இப்ப அதெல்லாம் நல்ல ரேட்ல கிடைக்குது. ஸ்பிளிட் ஆகி சில கம்பெனிகள் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி கம்பெனிகள் தான் வாங்குங்க. நல்ல செக்டர்ஸ் எப்போதுமே டிஃபென்ஸுக்கு பெருசா பிரச்சனை வைக்காது. அந்த மாதிரி கம்பெனிகள் தான் எப்பவுமே நிறைய ET Tamil நேயர்களுக்கு. ஸோ அதனால அந்த கம்பெனிகளை வாங்கி இந்த பீரியட்ல கூட நீங்க லாபத்தை பார்க்கலாம். மார்க்கெட் டவுன்ல இருந்தா கூட கவனிச்சு பாருங்க, டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் தான் ஏறிட்டு இருக்கு. ஸோ அந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ்ல கொஞ்சம் நிறைய கம்பெனிகள் இருக்காங்க. நம்ம பதிவிலே கொடுத்துருக்கேன், நீங்க அதை போய் பார்த்து அதுல இருக்கக்கூடிய நல்ல தரமான கம்பெனிகளை உங்களுடைய திறனாய்வு செய்து நீங்க வாங்குனீங்கன்னா இந்த போர் சூழலை கூட நாம என்ன பண்ணலாம், ஒரு நல்ல லாபத்தை கண்டிப்பாக பெறலாம்.
நீண்ட கால முதலீட்டாளரா இருக்கிறவங்க இந்த மாதிரியான போர் சூழல்ல இருக்கக்கூடியது, அதை பொறுத்து இருக்கிற செக்டார்ஸ் இதெல்லாம் தேர்வு செய்யலாமா, இல்ல அவங்களுக்குன்னு இருக்கிற ஸ்ட்ராட்டஜில நீண்ட காலத்துக்கு அவங்க முதலீடு செஞ்சுக்கிட்டே இருக்கலாமா மேம்?
நீண்ட கால முதலீடு வரும்போது ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிகளை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. ஏன்னா வந்து இப்ப இந்த க்ரூட் ஆயில் பிரைஸ் ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதன் காரணமாக இங்க நார்மலா இன்ஃப்ளேஷன் ஏற ஆரம்பிச்சிடும். அப்ப எஃப்எம்சிஜி போன்ற பங்குகள்லாம் கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ எஃப்எம்சிஜி கம்பெனிகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நாள் நீண்ட கால அடிப்படையில் நிறைய பேர் வாங்கி வச்சிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் இறங்குதுன்னா இன்னும் கொஞ்சம் ஆவரேஜ் பண்றதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்பெனிகளை தேர்ந்தெடுக்கலாம். அதே மாதிரி சில பேங்கிங் ஷேர்ஸ்லாம் உங்களுக்கு கொஞ்சம் இறக்கத்துல கிடைக்கும். அந்த மாதிரி கம்பெனிகளே வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக ஃபார்மசி கம்பெனிகள். ஏன்னா இந்த பிரச்சனை காரணமாக நம்ம நல்ல கம்பெனிகள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்போம். ரேட் அதிகமா இருந்திருக்கும். Pharmacy sector. So இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் செக்டர்னு சொல்லக்கூடிய banking, pharmacy, IT sector, FMCG sector இதெல்லாம் நீண்ட கால அடிப்படையில் வாங்குறவங்களுக்கு எந்த போர் வந்தாலும் சரி பிரச்சனைகள் வராது. ஏன்னா இது வந்து எப்போதுமே நம்மளுடைய இந்திய மக்களும் வாங்கிக் கொண்டே இருக்கிறோம், பயன்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய நீட்ஸுக்கே அதிக அளவு தேவைப்படுது. அதனால இந்த மாதிரி எந்த சிச்சுவேஷன் வந்தாலும் இந்த நீண்ட கால அடிப்படையில் இந்த செக்டர்ல இருந்த பங்குகள் எல்லாமே பெரிய லெவல்ல உங்களுடைய பிரச்சனைகளை உண்டு பண்ணாது.
அதே போல ஒரு சில பங்குகள் நல்ல ரிட்டர்ன்ஸ் தராம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சமயத்துல சரியா பெர்ஃபார்ம் பண்ணாத பங்குகள்ல இருந்து வெளியேறதுக்கு இது சரியான நேரமா?
இப்ப நீங்க சரியான மக்கள் இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ரிட்டர்ன்ஸே கொடுக்கல அப்படின்னா, நீங்க என்ன பண்ணிக்க அது தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். உங்களுடைய போர்ட்ஃபோலியோ எடுத்து கொஞ்சம் ரீபேலன்ஸ் பண்ணி பாருங்க. அதுல உங்களுக்கு ஒரு தடவை டிஃபென்ஸ் செக்டர் இல்லாம இருக்கலாம். ரயில்வே செக்டர்ஸ் இல்லாம இருக்கலாம். செமிகண்டக்டர் ஸ்டாக்லாம் இப்ப ரீசெண்டா வந்தது. அதே மாதிரி alternative energy sectors, solar, wind அதெல்லாம் இல்லாம இருக்கலாம். அந்த ஷேர்ஸ் அந்த பணத்தை வித்து அதை அப்படியே இந்த இதுக்கு நீங்க மாற்றி கொண்டீங்கன்னா, இந்த செக்டருக்குலாம் இப்ப அதிகமா தேவை இருக்கு. நீட்ஸ் இருக்கு. அப்ப என்ன பண்ண ஆரம்பிக்கும்? இதெல்லாம் உங்களுக்கு ஏற ஆரம்பிக்கும். ஸோ அப்ப அதுல உள்ள லாஸை நம்ம புதுசா வாங்குனது வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ போர்ட்ஃபோலியோ ரீபேலன்சிங் அப்படிங்கிறது முக்கியம். இந்த சூழ்நிலை இவ்வளவு தூரம் மார்க்கெட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 25,000 தொட்டுருச்சு. இந்த சமயத்துல கூட உங்களுடைய கம்பெனி ஷேர்ஸ் ஏறல அப்படின்னா, நீங்க அதை ரீபேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம் தான் நான் நினைக்கிறேன்.
பங்குச்சந்தையில இப்போ முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பணம் இருக்கிறவங்க மொத்தமா முதலீடு செஞ்சிடலாமா? ஏன்னா இந்த போர் சூழல் எங்க போய் முடியும்? பாதியில இதுக்கு பேச்சுவார்த்தை நடக்குமா? சுமூகமா முடியுமா? தீவிரம் அடையுமா? எதுவுமே தெரியல. இப்போ பணத்தை மொத்தமா உள்ள கொண்டு வரலாமா? அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும் மேம்?
எப்போதுமே பங்குச்சந்தையில முதலீட அதிகமாக ஒரே அடியாக கொண்டுறக்கூடாது. அதுவும் இப்போது இருக்க நிலைமை அப்படிங்கிறது ஒரு ரெண்டும் கெட்ட நிலைமை மாதிரி இருக்குதுமா. 25,000 அப்படின்னு. இதே முன்னாடி பார்த்தீங்கன்னா 22,500 தான் இருந்தாங்க ஜான்வரி, பிப்ரவரியில. அப்ப தாராளமா இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப 25,000 இந்த இடத்துல இருந்து அடுத்த 2000 பாயிண்ட் மேல ஏறுமா? இல்ல இந்த இடத்துல இருந்து 2000 பாயிண்ட் கீழே இறங்க போகுதா? இந்த மாதிரி ஒரு கட்டத்துல இருக்குது. 50-50 தான் சான்ஸ். அப்ப இப்படி இருக்கும்போது மொத்தமாக முதலீடை இங்க கொண்டு வருவது என்பது சரியானது அல்ல. அதுவும் இல்லாம ஒரு பெரிய 2 விஷயங்கள் இது மட்டும் கிடையாது. ஃபெடரேஷன் மீட்டிங் நிறைய இன்னைக்கு இருக்குது.
சேர்மன் என்ன சொல்ல போறாரு, பவல் என்ன சொல்ல போறாருன்னு இருக்குங்க. ஸோ இன்ஃப்ளேஷன் ரேட் என்ன ஆக போகுதுன்னு இருக்குது. இப்படி எல்லா பக்கமும் போர் சூழல் வேற நிலவிட்டு இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்துல மொத்த பணத்தையும் உள்ள இறக்குறது என்பது சரியானது அல்ல. ஸோ பணத்தை கையில வைத்துக்கொண்டு நல்ல கம்பெனிகளை முதல்ல தேர்வு செய்யுங்க. தேர்வு செய்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஒரு ஒரு 5-6 செக்டர் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 செக்டராவது எடுத்து வச்சுக்கிட்டு அதுல உள்ள நல்ல கம்பெனிகள் என்ன, எது வந்து உங்களுக்கு 52 வீக் லோல இருக்குது, ஸோ அந்த மாதிரி எது ரொம்ப ஹைல போயிருக்கு, ஸோ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பிரித்து பிரித்து பணத்தை போடுவது நல்லது. அது மட்டும் இல்லை, இப்ப 1 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு 5 கம்பெனி வாங்குங்க. 50,000 ரூபாய் சேவிங்ஸ்ல வச்சுக்கோங்க. திருப்பி இன்னும் கொஞ்சம் இறக்குனா நம்ம மறுபடியும் வாங்குவோம். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியுது அப்படின்னா அடுத்து நிறைய ஐபிஓஸ்லாம் வரப்போகுது. நிறைய புது ஐபிஓஸ், நல்ல பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் வர இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக முதலீடு என்பது எப்போதுமே ஷேர் மார்க்கெட்டுக்கு நல்லதுக்கு.
டிஃபென்ஸ், ஃபார்மா, எஃப்எம்சிஜி உள்ளிட்ட முக்கியமான துறைகள் பற்றி பேசுனீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இது எல்லாத்துலேயுமே நான் எக்ஸ்போஷர் வைக்கணும் அப்படின்னு டைவர்சிஃபை பண்ணுறது சரியாக இருக்குமா, இல்லை ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுத்துட்டு அதில் மட்டுமே நம்ம அக்யூமுலேட் பண்ணலாமா மேம்?
ஸ்விங் ட்ரேடிங் பண்றாங்க அப்படின்னா எல்லா பணத்தையும் மொத்தமாக வந்து அவங்களும் கூட டிஃபென்ஸு, ஆயில் மார்க்கெட்டிங், அந்த ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி மூணுலையும் பிரிச்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க உடனே இந்த போர் பதற்றம் தணிந்தவுடன் உடனே அவங்க லாபத்தை புக் பண்ணிடணும். அப்ப அவங்க அந்த பணத்தை மொத்தமா அந்த ஒரே செக்டர்ல கூட போட்டு அவங்க பணத்தை பண்ணிட்டு வெளில வந்துடலாம். ஆனா நீண்ட கால அடிப்படையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய செக்டர்ஸ் தேர்ந்தெடுத்து அதுல பணத்தை பிரித்து போடும்போது தான் பெட்டரா இருக்கும். ஏன்னா இந்த போர் பதற்றம் தணிந்தவுடன் அவங்க நார்மலான ஒரு ரேலிக்கு வந்துருவாங்க. டிஃபென்ஸ் செக்டர் ஏறிக்கொண்டே இருக்காது. போர் சூழல் இப்ப வந்து முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான் வந்த பிறகுதான் பயங்கரமா ஏற ஆரம்பிச்சாங்க. இப்ப அதுல கம்யூனிட்டி Israel Iran war. So war இருக்கிறதுனால தான் டிஃபென்ஸ் செக்டர் ஏறிக்கொண்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் அப்படியே ஸ்ட்ரென்தன் நின்று போயிடும். ஸோ அதனால ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்றவங்க, இந்த போர் பதற்றத்தை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க மொத்தமா டிஃபென்ஸ் ஃபண்ட்லயோ டிஃபென்ஸ் செக்டர்லயோ போட்டு பண்ணிக்கலாம். ஆனா மத்தபடி நீண்ட கால அடிப்படையில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு டைவர்சிஃபைடா இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ரூபாயோடைய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா பலவீனமாயிட்டே இருக்குது. ஸோ இதுதான் வந்து மார்க்கெட்டு வந்து ஒரு அப் ட்ரெண்டுக்கான காரணத்தா இருக்க முடியாது, டவுன் ட்ரெண்டுக்கு தான் நோக்கி பின்தங்கிட்டு இருக்கு. அதனால மொத்தமாக முதலீடு என்பது எந்த காலகட்டத்திலையுமே ஒரு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கும். டைவர்சிஃபைடா இருங்க, அதான் எப்போதுமே நல்லது.
நன்றி மேம்.
நன்றிமா.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.